பெயர் வந்த காரணம் இரு லகரிகளுக்குமே சௌந்தரிய லகரி என்று ஏன் பெயர் சௌந்தரியம் என்றால் அழகு சுந்தரமாக இருப்பது சௌந்தரியம் லகரி என்றால் பிரபாகம் லகரி என்றால் அலை பெரிய அலை என்றும் சொல்வதுண்டு அடுக்கடுக்காக அலை வீசி பொங்கி வரும் பிரவாகம் என்பதுதான் இங்கே பொருத்தம் லகரி என்றால் அழகு பெருக்கு அழகே ஒரு பிரவாகமாக வெள்ளம் அடித்துக் கொண்டு வருகிறது என்று அர்த்தம் லோகத்தில் இருக்கிற இத்தனை அழகுகளும் எங்கே பிறந்ததோ அந்த பரமாத்ம சக்தியை மாதா ரூபத்தில் தலையிலிருந்து கால்வரை அழகு ஸ்வரூபமாக அங்க அங்கமாக வருணிக்கிற ஸ்துதியானதால் சௌந்தர்யலகரி என்று பெயர் சாதாரணமாக நூறு செய்யுள் கொண்ட துதியானால் அதற்கு சதகம் என்று பெயர் வைப்பார்கள் மயூர சதகம் என்று சூரியனை பற்றி இப்படி ஒன்று இருக்கிறது மூக பஞ்ச பஞ்சசதியில் கூட நூறு நூறாக உள்ள ஐம்பது பாகங்களுக்கும் சதகம் சதகம் என்றே பெயர் இருப்பதாக சொன்னேன் அல்லவா பஞ்ச சதகம் கொண்ட முழு நூலுக்கு பஞ்சசதி என்று பெயர் இருக்கிறது இப்படியே த்வி இரண்டு சதம் ஸ்லோகம் உள்ள துர்வாசருடைய நூலுக்கு தவிசதி என்று பெயர் சொன்னேன் தமிழிலும் தொண்டை மண்டல சதகம் குமரேச்ச சதகம் என்றெல்லாம் உள்ளன ஆனால் ஆச்சாரியால் நூறு நூறு ஸ்லோகம் கொண்டதாக ஈஸ்வரனை குறித்து ஒன்றும் அம்பாளை குறித்து ஒன்றும் இரண்டு ஸ்தோத்திரங்கள் செய்துள்ள போதிலும் இதில் ஒன்றுக்கும் சதகம் என்று பெயர் வைக்கவில்லை இரண்டுக்கும் இரண்டு லகரி பெயர்களையே வைத்திருக்கிறார் அவர்தான் வைத்தாரோ மற்றவர்கள் வைத்தார்களோ தானாக அமைந்ததோ அவர் பண்ணின இரண்டு சதகங்களும் லஹரி லஹரி என்றே வழங்கப்படுகின்றன இவற்றில் ஈஸ்வரனைப் பற்றியது சிவானந்த லஹரி அம்பாளை குறித்ததுதான் சௌந்தரிய லஹரி கரைபுரண்ட வெள்ளமாக ஆச்சாரியாளிடமிருந்து இந்த இரண்டும் பக்தி அனுபவத்தின் உச்சியில் இருந்து பெருகி வந்திருக்கின்றன இவற்றை அவர் யோசித்து யோசித்து கவனம் பண்ணவில்லை அப்படியே அனுபவ நிலையில் இருந்து ஒரு ஊற்றில் இருந்து ஜலம் பொங்குகிற மாதிரி அலையலையாக கொட்டியிருக்கிறார் அதனால் லஹரி என்பதுதான் பொருத்தம் வெள்ளமாக லஹரியாக இருப்பதால் நாமும் அதிலே மிதக்கிறோம் சதகம் என்று பேர் வைத்துவிட்டால் நூறாவது ஸ்லோகத்தோடு கரைகட்டியாச்சு என்று அர்த்தம் லகரியிலோயோ நாம் கரையேறாமல் ஜலப்பெருக்கோடேயே இஷ்டப்பட்டவரை மிதந்து கொண்டு நீந்திக் கொண்டு படகு விட்டுக் கொண்டு போகலாம் அதாவது ஆச்சாரியால் முடித்திருக்கிற நூறாவது ஸ்லோகத்தோடு நாம் டக்கென்று நிறுத்திவிடாமல் அதுவரை பாராயணம் பண்ணியதில் நமக்கு உண்டான அனுபவத்தினால் இன்னும் மேலே மேலே அம்பாளுடைய அழகு வெள்ளத்தையும் ஈஸ்வரனுடைய லீலை பிரவாகத்தையும் பாவித்து பாவித்து கொண்டே போகலாம் இப்படி பக்த மனசின் பாவனையை நூறு என்று ஒரு கோடு கட்டி நிறுத்தி விடாமல் இந்த ஸ்தோத்திர அனுபவத்திலே அவளவாள் மனசுக்கு தோணுகிறபடி இன்னும் அந்த தெய்வீக அப்பா அம்மாவை சுற்றி சுற்றி எப்படி நினைப்பை பிரவாகமாக விடலாமோ அப்படி பண்ணி கொண்டு போங்கோ என்று சொல்லாமல் சொல்வதாகவே லஹரி என்று பெயர் வைக்கப்பட்டிருக்கிறது என்கலாம் ஆச்சாரியால் எத்தனைக்கெத்தனை பெரியவரோ மகா சக்திமானோ கத்தனை அடக்கமானவர் வினய ஸ்வரூபமானவர் அதனால் தனக்கு பெரிய அனுபூதி நிலையை வந்து அது அப்படி கவிதையாக பிரவாகமாக லகரியாக பெருகிற்று என்று அவர் சொல்லிக் கொள்ளவில்லை ஆனாலும் இந்த இரண்டு ஸ்துதிகளின் தலைப்பான சிவானந்த லகரி லகரி என்ற பெயர்கள் அந்த ஸ்துதிகளிலேயே அவருடைய சாக்ஷாத் வாக்கில் வந்திருக்கிறது இது ஒரு பெரிய சிறப்பு வேறு எந்த நூல் பெயரும் இப்படி நூலுக்குள்ளேயே வந்திருப்பதாக தெரியவில்லை பஜகோவிந்த ஸ்தோத்திரத்துக்கும் அதன் ஆரம்ப வார்த்தையை வைத்துத்தானே பெயர் இருக்கிறது என்று கேட்டால் வாஸ்தவத்தில் அந்த ஸ்தோத்திரத்துக்கு பஜகோவிந்தம் என்று பெயர் இல்லை மோக முத்கரம் என்பதே அதன் டைட்டில் முத்கரம் என்றால் சம்மட்டி மோகத்தை பிளக்கும் சம்மட்டி மோக முத்கரம் அதனால் அந்த ஸ்தோத்திரத்தை ஒரு பல்லவியும் அதற்கு அநேக சரணங்களும் சேர்ந்து அமைந்த ஒரு கீர்த்தனத்தை பாடுவது போல ஒவ்வொரு ஸ்லோகத்தையும் முடித்தவுடனும் பஜகோவிந்தம் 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 மூடமதே என்று திருப்புவது வழக்கமாக இருப்பதால் பஜகோவிந்த சப்தமே அதற்கு அடையாளமாகி அதையே ஸ்தோத்திரத் தலைப்பாக ஜனங்கள் சொல்ல ஆரம்பித்துவிட்டார்கள் இரண்டு லகரி சுதிகளில்தான் உள்ளே வரும் வார்த்தையே தலைப்பாக இருப்பது ஆச்சாரியாள் வாக்கினால் உள்ள ஸ்லோகத்தில் வந்த சிவானந்த லகரி லகரி என்ற வார்த்தைகளேதான் அப்புறம் முழு ஸ்தோத்திரத்துக்கும் டைட்டில் ஆகியிருக்கிறது இந்த வார்த்தைகளை அவர் எந்த சந்தர்ப்பத்தில் சொல்கிறார் என்று பார்க்கலாம் முதலில் சிவானந்த லகரியை பார்க்கலாம் சவுந்தரலகரி நூறு ஸ்லோகங்களில் கூட முதலாவது சிவஹா சக்தியா யுக்தோ என்று சிவன் பெயரில் தான் ஆரம்பிக்கிறது உள்ளுக்குள்ளேயும் சிவ மகிமைகளை சரஸ்வதி பாடி கேட்பதிலேயே அம்பாளுக்கு பரம சந்தோஷம் என்று வருகிறது அதனால் சிவானந்த லகரியை முதலில் பார்ப்பதுதான் அம்பாளுக்கே பிரீதியாக இருக்கும் சிவானந்த லகரி என்றால் சிவனை அல்லது சிவத்தை அனுபவிப்பதன் ஆனந்த வெள்ளம் என்று அர்த்தம் காமதகனம் காலசம்ஹாரம் திரிபுர சம்ஹாரம் தாருகாவனத்தில் பிக்ஷாடனம் பார்வதி கல்யாணம் கைலாச தர்சனம் நடராஜ தாண்டவம் அடிமுடி தேட நின்றது கிராதனாக வேடனாக வந்தது முதலான லீலைகளைப் பண்ணின பரமேஸ்வரனின் அனந்த குணங்களையும் மகிமைகளையும் அருளையும் சக்தியையும் அனுபவிப்பதே சிவன் என்ற மூர்த்தியை அனுபவிக்கிற ஆனந்த வெள்ளத்தை தருகிறது அதே சிவனை அமூர்த்தமாக உள்ளுக்குள்ளே அனுபவித்துக் கொள்ளும்போது அவனுக்கும் சிவம் என்று பெயர் மாண்டூக்கிய உபநிஷத்தில் சொல்லியிருக்கிறபடி விழிப்பு கனா தூக்கம் இவற்றை தாண்டி ஆத்மா ஏகமானதே என்கிற அறிவால் அறியத்தக்கவனாக பிரபஞ்சங்கள் லயிக்கிற துரிய சாந்த நிலையில் அத்வைதமாக சிவனை அனுபவிக்கிற போது அவனே சிவம் ஆகிறான் இப்படி இருவகைப்பட்ட சிவனை குறித்த லீலானந்தம் சிவத்தை குறித்த ஆத்மானந்தம் இரண்டையும் வெள்ளமாக பெருக்குவதால் சிவானந்த லகரிக்கு அந்த பெயர் ரொம்பவும் பொருத்தமாக இருக்கிறது ஆச்சாரியால் எந்த சந்தர்ப்பத்தில் சிவானந்த லகரி என்னும் இந்த சொற்றொடரை பிரயோகப்படுத்துகிறார் என்றால் ஆரம்ப ஸ்லோகமாக முதன் முதலில் பார்வதி பரமேஸ்வரால் சேர்ந்திருக்கிற திருக்கோலத்தை சொல்லி நமஸ்காரம் பண்ணுகிறார் அதுதான் சம்பிரதாயம் சாம்பமூர்த்தி சாம்ப சிவன் என்பதாக அம்பாளோடு கூடியவனாகவே ச பிளஸ் அம்ப சாம்ப அம்பாளோடு சேர்ந்த என்று அர்த்தம் அப்படித்தான் ஈஸ்வரனை எப்போதும் சொல்லியிருக்கிறது அதனால் முதலில் சிவசக்தி ஜோடியாகச் சொன்னார் அடுத்த ஸ்லோகத்திலேயே சிவானந்த லகரி என்ற பதத்தை பிரயோகித்திருக்கிறார் வசந்தீம சேதோ ஹிருதபுவி சிவானந்த என்று இந்த இரண்டாம் ஸ்லோகம் முடிகிறது இதில் என்ன சொல்கிறார் பரமேஸ்வர சம்பந்தமான பக்தியால் ஏற்படுகிற ஆனந்த பிரவாகம் எந்த உற்பத்தி ஸ்தானத்தில் இருந்து பொங்கி வந்து தான் ஓடும் வழியிலே என்னென்ன செய்து எந்த சங்கமஸ்தானத்தில் முடிகிறது என்பதை சொல்கிறார் பரமேஸ்வரனுடைய லீலா சரிதங்களில் இருந்து இந்த ஆனந்தம் சரித்தாக நதியாக உற்பத்தியாகிறதாம் ஒரு ஆறு வருகிற வழியில் தூசி கீசிகளை அடக்கிக் கொண்டு வருவது போல் இந்த சிவானந்த ஆறு பாபம் என்கிற தூசியை அடக்கிக் கொண்டு ஓடுகிறதாம் தூசியை அடக்குகிறதோடு ஜனங்களுக்கெல்லாம் தாப நிவர்த்தியாக ஜில்லென்று குடிக்கவும் குளிக்கவும் பயிர் பச்சைகளை வளர்க்கவும் ஆறுதானே உதவுகிறது அது மாதிரி இந்த சிவானந்த நதியும் பாவத்தை போக்குவதோடு தாபத்தை தொண்டை வயிற்றுடைய தாபத்தை அல்ல சம்சார தாபத்தையே போக்கிக் கொண்டு ஓடி வருகிறது அப்புறம் கவடு கவடாக விட்டுக்கொண்டு விஷயங்களை அறிகிற புத்தியின் அத்தனை வழிகளையும் டெல்டாவாக பண்ணிக்கொண்டு உள்ளே பிரவேசித்து அப்படியே என் சித்தம் என்கிற மடுவில் வந்து சங்கமித்து விடுகிறது என்கிறார் ஆறு என்றால் ஒரு இடத்தில் சங்கமிக்கத்தானே வேண்டும் அநேகமாக நதிகள் சமுத்திரத்திலேதான் கலக்கும் என்றாலும் சிலது சில ஆறுகள் ஏதாவது ஒரு ஏரியில் போய் சேர்வது உண்டு புழல் ஏரியில் கூட இப்படி சிற்றார்களும் கால்வாய்களும் விழுந்து மூடுகின்றன ஒரு நதி சமுத்திரத்திலே விழுந்துவிட்ட பின் அது பாசனத்துக்கோ குடிப்பதற்கோ பிரயோஜனமில்லை ஆனால் ஏரியில் முடிந்தாலோ எப்போதும் லோகத்துக்கு பயனாகிறது ஆச்சாரியாளுக்கு கிடைத்த சிவானந்த வெள்ளம் ஸ்லோக ரூபமாக என்றென்றும் லோகத்துக்கு பிரயோஜனமாகிறதோ இல்லையோ இதை இப்படி அப்பட்டமாக சொன்னால் அகம்பாவமாக இருக்கும் என்பதால் வியங்கமாக சொல்கிற மாதிரி என் சித்தம் என்ற ஏரியில் வந்து சிவானந்தலகரி தேங்கிவிட்டது என்கிறார் மச்சேதோ ஹிருத என்றால் என் சித்தம் என்ற ஏரி என்று அர்த்தம் சிவச்சரித்திரத்தால் உண்டான நதியான லீலானந்தம் பக்தரின் சித்தத்தில் சங்கமித்து தேங்கி சாந்தமான ஆனந்தமாகிறது சவுந்தர்லஹரி என்ற பிரேசை சொற்றொடரை அம்பாளுடைய கேசாதி பாத வர்ணனையில் மூன்றாவது ஸ்லோகத்தில் அதாவது முதலில் இருந்து நாற்பத்தி நாலாவது ஸ்லோகத்தில் பிரயோகப்படுத்தியிருக்கிறார் நாற்பத்தி மூன்று முக்கோணம் கொண்டது ஸ்ரீசக்கரம் என்று பொதுவாகச் சொன்னாலும் அதன் நடுப்புள்ளியான பிந்துவும் கோணம் என்ற அபிப்பிராயத்தில் மொத்தம் நாற்பத்தி நாலு கோணம் என்று குறிப்பிடுவதும் உண்டு சது சதுச்சத்துவாரிசத் வசூதவ் கலாச்சர என்பதாக நாற்பத்தி நாலு கோணமாகத்தான் பதினோராவது ஸ்லோகத்தில் சொல்லியிருக்கிறது ஸ்ரீ சக்ரம் என்பது அம்பாளின் வாசஸ்தானம் மட்டுமில்லை அவளுடைய ஸ்வரூபமே ஸ்வரூபம் இந்த யந்திர மந்திர தந்திர சமாச்சாரங்களை நாற்பத்தி ஓராம் ஸ்லோகத்தோடு முடித்துவிட்டு எல்லோரும் கஷ்டமில்லாமல் ரசித்து அனுபவிப்பதற்காக ஆச்சாரியாள் தேவியின் ரூபவர்ணையை பண்ணினாலும் சாஸ்திரத்தில் தமக்குள்ள பற்றுதலையும் பக்தியையும் சொல்லாமல் சொல்கிற மாதிரி அவளுடைய யந்திர ரூபத்தை குறிக்கிற நாற்பத்தி நாலு என்கிற என்னுடைய ஸ்லோகத்திலேயே ரூப சௌந்தர்ய வெள்ளத்தை குறிப்பிட்டு சௌந்தர்ய லஹரி என்கிறார் போல தோன்றுகிறது சம்பந்தமான இன்பப் பிரவாகம் என்ற அர்த்தத்தை கொடுக்கிற சிவானந்த லஹரி என்ற பெயரை தாம் எழுதிய ஒரு சதகத்தில் சொன்னார் சிவ என்ற பெயரை அங்கே வெளிப்பட சொல்லியிருக்கிறது ஆனால் இந்த சதகத்திலோ அம்பாள் சம்பந்தமான அம்பாள் உடைய என்றெல்லாம் அடைமொழி போடாமல் வெறுமே அழகு பிரவாகம் என்ற அர்த்தத்தை தருவதாக சௌந்தரலகரி என்ற பெயரை கொடுத்திருக்கிறார் அம்பாஷ்டகம் அம்பா பஞ்சரத்னம் தேவி புஜங்கம் தேவி சதுஷ்டஷ்டி உபச்சார பூஜா ஸ்தோத்திரம் என்று தம்முடைய மற்ற ஸ்தோத்திரங்களுக்கு டைட்டில் கொடுத்தது போல இங்கே அம்பா சௌந்தர்யலகரி என்றோ தேவி சௌந்தர்யலகரி என்றோ கொடுக்கவில்லை ஏனென்றால் சௌந்தர்யம் என்றாலே அம்பாள் தானே பானகம் என்று சொன்னால் போதாதா வெள்ளப்பானகம் என்று சொல்ல வேண்டுமா இத்தனை தித்திக்கிற பானகம் வெல்லம் போட்டதுதான் என்றுதான் தெரிந்து கொள்கிறார்கள் எலும்புச்சம்பழம் ஆரஞ்சு ஆப்பிள் என்று எதையாவது பிழிந்தால் லைம் ஜூஸ் ஆரஞ்சு ஜூஸ் ஆப்பிள் ஜூஸ் என்று அடைமொழி கொடுத்துச் சொல்லணும் அதற்கெல்லாமும் வெள்ளம் அல்லது அதன் இன்னொரு ரூபமான சர்க்கரை சேர்த்துத்தான் ஆகணும் இப்படி மற்ற தேவதைகளின் சௌந்தர்யத்தை சொல்ல வேண்டுமானால் அவர்களை பெயர் குறிப்பிட வேண்டியிருக்கும் அப்போதும் கூட அந்த சௌந்தர்யத்துக்கு மூல சரக்காக இருப்பது அழகு மூலமான அம்பாள்தான் சாதம் என்று சொன்னால் போதாதா அரிசி சாதம் என்று சொல்ல வேண்டுமா என்ன கோதுமை சாதம் எள்ளு சாதம் தேங்காய் சாதம் என்றால்தான் அடைமொழி போட்டு சொல்ல வேண்டும் லோகத்தில் இருக்கிற அழகுகளை எல்லாம் எது அழகாக பண்ணுகிறதோ இத்தனை அழகுகளுக்கும் மூலமும் முடிவும் எதுவோ அதுவேயான அம்பாளுடைய சௌந்தர்யம்தான் அசல் சௌந்தர்யம் அதனால் அம்பாளுடைய சௌந்தரியம் என்று அடைமொழி சேர்த்து சொல்ல வேண்டியது இல்லை அனைத்து மக்களையும் கவரும் தலைப்பு இன்னொன்றும் தோன்றுகிறது அம்பாளைச் சொன்னால் நம்முடைய மதஸ்தர்களுக்கு அதிலும் அம்பாள் பக்தர்களுக்கு மட்டும்தான் நம்முடைய மத புஸ்தகம் என்று அதில் ஒரு இன்ட்ரெஸ்ட் உண்டாகும் பிற தெய்வ பக்தர்களுக்கும் பிற மதஸ்தர்களுக்கும் நாஸ்திகர்களுக்கும் அதில் ஈடுபாடு உண்டாகாது ஆனால் வெறுமை அழகு என்றால் அழகு வெள்ளம் சௌந்தரிய லஹரி என்று டைட்டில் போட்டால் அதிலே தேவதாந்திர பிற தெய்வ பக்தர்கள் மதாந்திரஸ்தர்கள் நாஸ்திகர்கள் உள்பட சமஸ்த ஜனங்களுக்கும் ஒரு கவர்ச்சி ஏற்படும் அழகு என்பது லோக ஜனங்கள் அத்தனை பேரையும் கவர்வது காஷ்மீரில் இயற்கை காட்சி அழகாக இருக்கிறது என்று அமெரிக்காக்காரர்களும் இங்கிலீஷ்காரர்களும் வருகிறார்கள் சுவிட்சர்லாந்தின் அழகை பார்ப்பதற்கு நம் தேசத்து பிரபுக்கள் போகிறார்கள் இயற்கைதான் என்று இல்லை மனுஷ்யன் பண்ணின அழகான சிலை சிற்பங்களை பார்க்க லோகத்து ஜனங்கள் எல்லாம் வித்தியாசமில்லாமல் சேர்கிறார்கள் ஆக அன்பு தியாகம் முதலான உசந்த உள்பண்புகளை விடக்கூட வெளியிலே தெரிவதான அழகுதான் சர்வஜன வசீகரம் உள்ளதாக இருக்கிறது எதிரெதிராக சண்டை போட்டுக் கொண்டிருப்பவர்களும் அழகினால் ஒரே மாதிரி கவரப்பட்டு விடுகிறார்கள் மதம் மதப்பற்று ஆஸ்திகம் நாஸ்திகம் என்ற பேதம் எதுவும் பாதிக்காமல் எல்லோருக்கும் ஆகர்ஷணம் உள்ளதாகவும் உள்ள அழகின் பேரில் புஸ்தகத்துக்கு டைட்டில் போடுவோம் அப்போது எல்லோரும் அதை படிக்க ஆரம்பிப்பார்கள் ஆரம்பித்த அப்புறம் பரம சௌந்தர்யமான ஒரு ஸ்திரீ ரூபத்தை நல்ல கவிதா திருஷ்டியோடு புஸ்தகத்தில் வர்ணித்திருப்பதால் அதில் யாரானாலும் ஈடுபட்டு விடுவார்கள் சர்க்கரை பூசிய மாத்திரை மாதிரி உள்ளே ஆத்ம அபிவிருத்திக்கான மருந்தை வைத்து வெளியில் சௌந்தரிய வர்ணனையாக புஸ்தகத்தைப் பண்ணினால் அழகுக்காகவே படிக்க வந்தவர்களும் தங்களை அறியாமல் அம்பாள் பக்தியில் ஈடுபட்டு விடுவார்கள் அம்பாள் பெயரை சொன்னால் வராதவர்களும் கூட அழகு என்பதற்காக வந்து தத்வாராவாகவே அதன் வழியாகவே அந்த அம்பாளிடம் ஈடுபட்டு விடுவார்கள் கவிதை என்று ரசித்து படிக்க வந்தவர்களும் ஸ்தோத்திரம் என்று பக்தியுடன் பாராயணம் பண்ண ஆரம்பித்து விடுவார்கள் அம்பாள் பக்தர்கள் என்றே உள்ள சின்ன சர்க்களுக்காக மட்டுமில்லாமல் சகல ஜனங்களையும் அவளிடம் இழுக்க வேண்டுமானால் அதற்கு முதலில் அவள் பெயரை ஒழித்து அழகு பெயரை மட்டும் காட்டுவதே நல்ல வழி என்றே ஆச்சாரியால் இப்படி தலைப்பு போட்டாரோ என்னவோ சௌந்தர்யம் என்றாலே அம்பாள் சம்பந்தமானதுதான் எப்படி என்றால் சுந்தரி என்றால் அது அவள்தான் திரிபுர சுந்தரி இன்னமும் நீட்டி மகா திரிபுர சுந்தரி என்றெல்லாம் அவளுக்கு மகிமை பரிமளிக்க தெரிய வேணும் என்று பெயர் சொன்னாலும் மூலமாக நிற்கிற பேர் வெறும் சுந்தரிதான் பரமசிவன் சதாசிவன் சாம்பசிவன் என்றெல்லாம் சொன்னாலும் மூலப்பேர் வெறும் சிவன்தான் என்கிற மாதிரி சுந்தரியை குறித்தது சௌந்தரியம் அம்பாளின் அநேக ரூப பேதங்களில் இந்த சுந்தரியாகிய மகா மகாத்ரிபுர சுந்தரியை குறித்துத்தான் சௌந்தரிய லஹரி ஸ்ரீவித்யா மந்திர தந்திரம் ஸ்ரீயந்திரம் ஸ்ரீசக்ரம் ஆகியவற்றின் அதிதேவதை அந்த சுந்தரியாகிய திருபுர சுந்தரிதான் பார்வதி துர்கை காளி பாலை புவனேஸ்வரி என்று அம்பாளுக்கு பல ரூபபேதங்கள் உள்ளன அல்லவா சிலது சௌமியமாக சிலது உக்ரமாக சிலது இரண்டும் கலந்து